வாழ்க்கையை நமக்கு முன்னாக நிறுத்துகிற இயேசுவை நோக்கி போகும் பொழுது வாழ்க்கையிலே பெரிய ஒரு முன்னேற்றங்கள் கர்த்தர் கொடுக்கிற ஆண்டவர். ஸ்தோத்திரம். பேதுரு கடலில் மீது நடக்க வேண்டும் சொல்லி ஆசைப்பட்டார். இயேசு அப்படியே அந்த தண்ணீரிலே நடக்க போது இவருக்கு ஒரு ஆசை வந்தது, நம்மளும் நடந்தா என்னன்னு. சரி, ஏசப்பா என்ன செய்த உடனே சரி என் கூட நடன்னு கூப்பிட்டாரு. முன்னாடி பார்த்து நடந்துட்டே போக வேண்டியதுதானே, பின்னாடி எதுக்கு திரும்பி பார்க்கணும்? ஆ? பின்னாடி உலகத்தை திரும்பி பார்த்தபடினால ஸ்தோத்திரம் என்ன செய்தார்? கடல்ல அமிழ்ந்து போனார். சோ லோத்தின் மனைவி பின்னிட்டு போறாமல் திரும்பி போ அப்படின்னு சொல்லிட்டார் இயேசு. இந்த அம்மா அப்படியே பின்னிட்டு திரும்ப போக வேண்டியதானே, ஏன் திரும்பி பார்க்கணும்? ஸ்தோத்திரம். அப்ப கர்த்தர் ஒரு காரியத்தை செய்தால் சொன்னால் அதுல ஏதோ பல நன்மைகள் இருக்கு. நாம அதை என்ன செய்யக்கூடாது? உதாசீனப்படுத்தக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரும் கர்த்தருடைய தாசர்களும் ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அதை மீறாதபடி அதன்படி செய்வோமாயானால் வாழ்க்கையை நிலைத்திருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. ஆனபடினால வாழ்க்கையில இதெல்லாம் வருவது சகஜம்தான். துன்பங்கள் வருது, கண்ணீர் வருது, கவலை வருவது, வியாதி வருது, என்ன வந்தாலும் மாற்றுகிற தேவன் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. மரித்த லாசரை எழுப்பின தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது இதை பார்க்கல உலகத்துல வேற என்னங்க வேணும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாகமான் சரீரத்தை மாற்றின தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது என்ன வேணும்? குருடின் கண்களை திறந்த தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, சப்பானியை நடக்க செய்த தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, பெரும்பாலான ஸ்திரீயின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட பொழுது வல்லமை புறப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் மாற்றுறாரு. சரி, வாழ்க்கையில உண்ண உணவு இல்லை அப்படின்னு சாறிபாத்துல விதை கர்த்தர் போஷிக்கலையா? எலியாவை போஷிக்கவில்லை? காரணம் கொண்டு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்க கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்க கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். வாழ்க்கையில சொல்ற வேலையில பதவி உயர்வு வேணுமா? அதுக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். தானியேலுக்கு மேன்மை கொடுக்கவில்லையா? பதவி உயர்வு கொடுக்கவில்லையா? மூணு தாசருக்கு கர்த்தர் அதிபதியாக வைக்கவில்லையா? எல்லாவற்றுக்கும் கர்த்தருக்கு இங்க இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் விடை வேதத்தில் இருக்கிறது. ஆமென், ஆமென். எல்லாவற்றுக்கும் விடை வேதத்தில் இருக்குது. நம்ம தான் வாசிக்கிறது இல்ல, அதை தியானிப்பது இல்ல, அதை கடைபிடிப்பது இல்ல. ஒத்துக்கிறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப எல்லாவற்றுக்கும் விடை கொடுக்கிற கர்த்தரை தான் நம்ம ஆராதிக்கணும். நம்மை ஆராதிக்கிற தேவன் சாதாரண தேவன் அல்ல. ஆமென். சாதாரண தேவன் அல்ல, சாதாரண மனிதன் அல்ல, அவர் ஆவியாக அசைவாடி கொண்டிருக்கிற தேவன். ஆமென். இந்த நாளில் அருமையான அருமையான குடும்பத்தாரு ஸ்தோத்திரம் ஒரு பணி நிறைவை நினைத்து நல்ல ஒரு நன்றி கூட்டத்தை வச்சிருக்காங்க. ஸ்தோத்திரம். அது மட்டுமில்ல, நடத்தி இந்த பாதைகளுக்காக நன்றி கூட்டம். ஆமென். ஆஹ் இதுவே பார்க்கலாம், அது அந்த வார்த்தை மேலானது. இதுவரைக்கும் நடத்தி வந்தார்கள் அவங்கள, அதுக்கு தான் நன்றி கூட்டம். ஹல்லேலூயா. அவர் ஜீவன் கொடுக்கலன்னு எப்படி பணி நிறைவு செய்ய முடியுங்க சொல்லுங்க?
மூணு மாசத்துக்கு முன்னாடி பயங்கரமான பலவீனங்கள், பாடுகள், ஸ்தோத்திரம். அப்ப அப்ப அந்த ஜீவன் போயிருந்தா அன்னைக்கு பணி நிறைவு செய்ய முடியுமா? பணி நிறைவை செய்வதற்கு ஜீவனை கொடுத்தாரு, அதுக்கு தான் நன்றி கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனபடினால அவருக்கு மாத்திரமல்ல, இங்க வந்த ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு வழியில, ஏதோ ஒரு சூழ்நிலை சில நன்மைகளை கூட பல நன்மைகளை கர்த்தர் நமக்கு செய்திருக்கலாம். அவைகளெல்லாம் நினைத்து கர்த்தருக்கு எதிர்காலங்களில் மேலும் நன்றி சொல்லுங்க. கர்த்தர் நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக கர்த்தர் மாற்றுவாங்க. ஆமென்.
இந்த நாளிலும் அன்பு ஐயா நம்மளுக்கு தேவனுடைய வார்த்தையை ரொம்ப நேர்த்தியாக கொடுத்தார்கள். ஒரு விசை கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தேவன் பேசின வார்த்தைகளுக்காக. ஆண்டவர் ஆண்டவரே இந்த டீச்சருடைய நிறைவு கூட்டத்துல வந்து எங்களோடு ஆண்டவர் நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்து இருக்கிறீங்க. நீர் எங்களோடு கர்த்தர் இருக்கிறீர் என்பதை ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீங்க. ஒரு விஷயம் நல்ல மனதார ஆமென் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆ அடுத்ததாக அன்பு டீச்சரை வாழ்த்தும்படியாக ஆஹ் நம்ம மத்தியில இருக்கக்கூடிய அன்பு அம்மா ஸ்டெல்லா அம்மா வந்து டீச்சரை வாழ்த்துவாங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாளிலும் இந்த பணி நிறைவு நாளில் நம்மளை எல்லாம் கர்த்தர் ஒன்று கூட்டின நம் தேவாதி தேவனுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். எல்லாரும் கரம் தட்டி நம் கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நம் மத்தியில் அவர் கடந்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு சொன்ன கேட்டது போல ஆண்டவர் அவர்களை முப்பது வருஷங்களுக்கு மேலாக கர்த்தர் இந்த ஆசிரியர் பணியை அவர்கள் செய்யும்படியாக ஆண்டவர் கொடுத்த கிருபைகளுக்காக என் தேவாதி தேவனுக்கு, சகோதரி என்ற முறையில என் தேவாதி தேவனுக்கு இயேசு நேசிக்கிறார் ஊழியத்தின் சார்பாக என் ஆண்டவருக்கும் இந்த அருமையான பாஸ்டரை அவர்களுக்கும் அவர்கள் துணைவியாருக்கும் நம் சபை மக்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஆசிரியர் என்று சொன்னால் அது ஒரு டெடிகேட்டட் ஒர்க், ஒரு அர்ப்பணிப்பான ஒரு வேலை. நானும் ஒரு பனிரெண்டு வருஷமாய் வேலை செய்தேன் ஆசிரியர் பணி. ஆனா நான் அதை யோசிக்கும் பொழுது, இவர்கள் கடந்து வந்த பாதைகளை நான் பார்க்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு அநேக காரியங்களை எனக்கு சொல்லிக் கொடுத்தார். She is very dedicated, she is very simple, at the same time எல்லாத்துலயும் அவங்க ரோல் மாடலா இருந்திருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இது மிகவும் கஷ்டமான ஒரு காரியம்தான். ஏன்னா அவர்கள் நான் அடிக்கடி அவர்கள் பலவீனப்படும் பொழுது அது ஏதாவது சொல்லுவேன், எத்தனை சிஎல் வச்சிருக்கிறீங்க, எத்தனை ஏன் லீவ் வச்சிருக்கீங்க, எத்தனை மெடிக்கல் லீவ் வச்சிருக்கீங்க, எடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, இல்ல என் பிள்ளைகள்லாம் இருக்கும், நான் போனாதான் எனக்கு அங்க நிம்மதி அப்படிம்பாங்க. நான் அதை யோசித்து பார்த்திருக்கேன். நானா நானும் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் எப்படி வேலை பார்த்தேன்னு சொன்னேன்னா, நான் அதை யோசித்து பார்த்தேன். இவருடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் நான் ஒப்பிட்டு பார்த்தேன். நான் என்னன்னா, எனக்கு ஒர்க்கு கடைசியில நான் சூப்பரண்டா ஒர்க் பண்ணும் பொழுது போடியில நான் ஒர்க் பண்ணேன். நான் என்ன செய்வேன், ஃப்ரைடே ஆனோன்னா சாட்டர்டே சண்டே ஹாலிடே. என்ன செய்வேன், காலையிலே சைன் போடும்போது எப்படா வீட்டுக்கு போவோம், ஏன்னா கரெக்டா மண் பன்னெண்டு மணிக்கு பஸ் பிடிச்சாதான் ஆறு மணிக்குள்ள திருநெல்வேலிக்கு வரலாம். என் எண்ணம் ஃபுல்லா காலையில சைன் போட்ட பிறகு முழுவதும் வீட்டுக்கு வருறதை குறிச்சே தான் நினைவு இருக்கும். நான் அது வரைக்கும் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு போயிருவேன். ஹாஸ்டல்ல போய் சாப்பிட்டுட்டு கரெக்டா பன்னெண்டரை மணிக்கு மதுரை பஸ்ஸை பிடிக்கணும்னு போயிருவேன். ஆனா அவங்கள அவ்வளவு பலவீனத்தின் மத்தியிலும் கர்த்தர் நமக்கு ஒரு